கடந்த 10 வருஷத்துல ஒரு மூவ்மெண்ட் நடந்திருக்கிறது உண்மை. இடஒதுக்கீட்டின் காரணமாக தலித் மக்கள் சக்தி படைத்தவர்களாக லேசாக மேல வந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் சென்னைக்கு நகர்ந்து வந்திருக்கிறாங்க. சென்னையிலையும் கிராமங்களில் இருக்கக்கூடிய சேரிகளில் இருந்து வெளியேறாங்க. சொத்துக்கள் வேண்டான்னாலும் பரவாயில்ல, சொத்தை பிடிச்சிட்டு அங்கே இருந்த காலம் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி. நீங்க சொத்து வேண்டான்னு விட்டுட்டு நகரத்தை நோக்கி வர்றாங்க. இது வந்து வளர்ச்சி.
நகர்மயமாக்கல் ஜாதியை பெருமளவு ஒழித்திருக்கிறது என்று ஒரு சாராரும், இல்லை இன்னமும் ஜாதி ஒளிந்திருக்கிறது, அவசியப்படும் பொழுதெல்லாம் தலை காட்டுகிறது என்று மறுசாராரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இணைந்து கொள்ள மூன்று சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். முதலாம் அவர் சமூக செயற்பாட்டாளர் தோழர் ஓவியா அவர்கள். ஓவியாவோடு இந்த அரங்கத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருப்பவர் இயக்குனர் கௌதம்ராஜ் அவர்கள். அவரோடு கலந்து கொண்டிருக்கும் மற்றொரு இயக்குனர் நடிகர் திரு மாரிமுத்து அவர்கள். இப்போ நான் இவங்க மூணு பேரும் கேட்க முன்னாடி, நகரத்தில் ஜாதி பார்ப்பதில்லைன்னு வேறு யாரும் எந்த இடத்துல நினைக்கிறீங்க?
ஸோ நான் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பெங்களூரில் 2-3 கம்பெனிஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் ஸ்டில் நான் எங்கேயுமே வந்து அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே, ஒரு ஐடி ஆஃபீஸில் நான் வேலை பார்த்த ஐடி ஆஃபீஸில் பார்த்ததே
கிடையாது. எஸ்.
நான் வந்து இந்தியாவோட டாப் எம்என்சி கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணேன். என்னுடைய ப்ராஜெக்டில் வந்து சுமாராக ஒரு 180 பேர் வேலை செஞ்சாங்க. அதில் 20 பேரை வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷனுக்காக அனுப்புகிறாங்க. அதில் 20 பேரில் 19 பேர் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனுப்புகிறாங்க. ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்களை அனுப்புகிறாங்கன்றது கூட தெரியாமல் அதே ஐடி கம்பெனியில் மீதி 180 பேர் வேலை செய்கிறாங்க.
நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஜோனல் ஹெட்டாக இருக்கிறேன். சவுத் இந்தியாவோட ஜோனல் ஹெட்டாக இருக்கிறேன். எங்கிட்ட ஒரு 120 பீப்புள்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு மேலே இருக்கிறவங்களும் ஜாதி பார்க்கல, எனக்கு கீழே இருக்கிறவங்களும் ஜாதி பார்க்கல.
அதை தானே நீங்கள் நம்புறீங்க.
ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க?
எனக்கு நீங்கள் இல்லை இல்லைன்னு நம்புறீங்க பார்த்தீங்களா?
யார் அதாங்க உண்மை.
அதை தான் முட்டாள்தனம்ன்ற.
20% குவாலிஃபைடாக இருப்பாங்க.
அது எப்படி அப்போ அந்த ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அறிவாளி, மற்றவங்க எல்லாம் 150 பேர் வேற்று சமுதாயத்தில் இருக்கிறவங்களாம் முட்டாளா?
சரிங்களா? நீங்கள் அதில் இல்லை நீங்கள் இல்லை, அதுதான் அப்படி இல்லை இல்லை சார், அவங்க இல்லை அவங்க குவாலிஃபைடாக இல்லாமல் அவங்க போனாங்களா?
அதுல முன்னுரிமை வழங்கப்படுது இல்லையா? எந்த 20 பேருக்கு அப்படிங்கிறாரு.
ஹைலி பொட்டன்ஷியலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுதான் இப்போ நீங்க இந்த மாதிரி நம்பினே இருக்கு பார்த்தீங்களா?
ஏங்க ப்ராசஸ்ல இல்லை சார், இல்லை ஜாதி வந்து இல்லை உண்மைதாங்க நம்ப முடியும்.
நீங்க தான் நம்புறீங்கண்ணா. அப்படி நம்புறது தான் வந்து இங்க பிரச்சனையே.
என்ட்ரி லெவலில் கேஸ்ட் பார்க்கறதுக்கு சார், பார்க்கறதுக்கு ஒரு மேனேஜர் பொசிஷன்ஸ், அதாவது ஒரு கம்பெனி, ஒரு கம்பெனியோட மெயினான பொசிஷன்ஸ்.
என்ட்ரி லெவல்ல ஒரு 40,000 ரூபா 30,000 ரூபா சம்பளம் வாங்குறதுல பாக்குறது இல்ல.
இந்த பவர் சென்டரை டாமினன்ட் கேஸ்ட்டு ஸ்டில் அவங்க கண்ட்ரோலுக்கு வச்சுருக்காங்க.
அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் வேல் பாயிண்ட் என்னன்னா, என்ட்ரி லெவல்ல பார்க்க மாட்டாங்க முதல்ல. ஆனா அதனுடைய படிப்படியா வளர்ச்சியாகி மேலே ஆகி அதிகார மையத்துக்கு வரும் பொழுது ஜாதி பார்த்து அவருக்குரிய ஆளைத்தான் மேலே தூக்கி வச்சுக்குவாருங்கிறத அவர் சொல்ல வர்றது.
நானும் 8 வருஷமாக வந்து ஐடி கம்பெனியில் தான் இருக்கிறேன். அப்படி இவங்க சொல்கிற மாதிரி ஐடி கம்பெனியில் ஜாதி இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வந்து ஐடி கம்பெனியில் சேம் பிளட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவங்க ஒரு டீமில் இருக்க முடியாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு டீமில் இருக்கக்கூடாது. இவ்வளோ கட்டுப்பாடுள்ள ஒரு ஐடி டீமில் இவங்கெல்லாம் ஜாதி இருக்குது அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் அப்பட்டமாக இருக்குது. இவங்க சொன்னாங்கல்ல, எங்கள் டீமில் வந்து 20 பேர் வந்து ஒரே ஜாதியாக இருந்தா, அது முதல்ல எப்படி அவருக்கு தெரிஞ்சது? அப்போ எந்த முறையில் அங்கே அவங்க ஜாதியை வெளிப்படுத்துகிறாங்க?
இங்கேருந்து ஜாதியை ஏன் இல்லைன்னு என்னவெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்? நம்ம சாப்பாட்டு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க, வேறு வேறு பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜாதியை எக்ஸ்போர்ட் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அமெரிக்காவில் ஜாதிக்கு அந்த டிஸ்கிரிமினேஷனுக்கெல்லாம் வந்து லா பாலிசி கொண்டு வரணும் யூனிவர்சிட்டிஸில் அப்படின்றது வந்துச்சு. எதனால? அந்த சிக்கலை இங்கிருந்து நகரத்தில் இருந்தவர்கள் படித்து பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இன வேறுபாடு இருந்துச்சு, ஜாதியை கொண்டு வந்துட்டீங்க, இதுக்காக நாங்கள் வந்து சட்டம் எழுத வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே எதிர்க்கவும் செய்கிறாங்க, ஐயோ அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. யார் செஞ்சா அந்த வேலையை? படிச்சவன் தானே, நகரத்துவாசி தானே, இங்கிருந்து தானே போனா.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க ஜாதியத்தை எந்த முறையில வெளிப்படுத்துறீங்க?
ஜாதியை வெளிப்படுத்துறதுக்கு ஒருத்தருக்கும் சிலருக்கு மட்டும் யூனிக்கான பாஷை இருக்கு. தன்னுடைய ஜாதி என்னன்னு சில வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாகவே கடத்த முடியும். அதிலிருந்து தான் ஜாதியை நேரடியாக சொல்லாமே இவன் நம்ம சொந்தக்கார பையன் தான் இன்னொருத்தரால் புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அந்த வேறுபாடு சொல்லணுமா இல்லை எனக்கு அனுபவம் தான் அதையும் நேரடியாகவே சொல்கிறேன்.
ஒரு கடை இருக்கும் சென்னையில், கடைக்கு வேலை செய்யறதுக்கு 300 பேர் தேவைப்படுவாங்க. சரியா? 300 பேர் வேலைக்கு எடுக்கும் பொழுது அது தெரிஞ்சவன் சொந்த ஜாதிக்காரன் எல்லாரும் எடுத்துக்குவாங்க. எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகிறான் பார்த்தீங்களா? அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவருடைய ஜாதிக்காரன் தான் மேனேஜர் ஆவான். நீங்கள் சொல்கிற மாதிரி கடையில் எவ்வளோ பேரை வேலைக்கு எடுத்தாங்க, எல்லாரையும் வந்து சொந்த ஜாதிக்காரன் எடுத்தான், அப்படி தான் அந்த கடை வளர்ந்துச்சு, அது அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்பொழுது யார் போக முடியுதுங்கிற கேட்குறாங்க அவங்க.
ஒரு லோக்கல் கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா முதல்ல கேட்குறது உங்கள் பேரை கேட்பாங்க. ரெண்டாவது நீங்கள் எந்த ஊர் தெரு எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவரே ஒரு அசம்ஷனுக்கு வந்துடுவார், இவர் இந்த கேஸ்ட்டு தான் போகலாம் அப்படின்ட்டு. இவருக்கு என்ன வேலை கொடுக்கணுங்கன்னு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அவர் மண்டையில் வந்துடும். ஆனால் இதே நீங்கள் ஐடியில் ஒரு ரெஷ்யூம் இருந்தால் போதும், ஒரு பயோடேட்டா இருந்தால் போதும், நான் போய் ஏறி எத்தனை கம்பெனி வேணாலும் ஏறலாம். ஏறி போய் நான் கொடுத்து என்னோட தகுதிக்கேற்ற வேலையை வாங்கலாம்.
எங்க பதவி உயர்வுல வெளிப்படைத்தன்மை இல்லையோ அங்க சாதி கோல வச்சோம். இந்திய நிறுவனங்கள் இங்க ஜாதி இருக்கு, எனவே நாங்க ஒடுக்குமுறைக்கு எதிராக இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரோம்னு கொண்டு வந்திருக்காங்களா?
கொஞ்சம் சென்னையோட வரலாறை ரிவர்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா பிஎன்சி மில், எஸ்ஆர்பி டூல்ஸ், இன்னும் சில நிறுவனங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக அந்த குறிப்பிட்ட பிஎன்சி மில்லில் இடஒதுக்கீடு இருந்திருக்கு. சென்னை வந்து ரொம்ப புராதனமாகவே எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கு.
இல்ல சார்,
ரைட்டுங்களா?
இருங்க
இங்கே
இல்ல இங்கதான் பிரச்சனை இருக்கு சார்.
ஒரு இருங்க சார்.
என்ன சார் எல்லாத்தையும் பொதுப்படுத்துறாங்க? அன்னைக்கு இருந்தது அன்னைக்கு இருந்ததுன்னு சொன்னது பிஎன்சி மில்ல சார். இப்போ நவீன நகரங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கும் போது அதற்கான விதிமுறைகள்ல சாதிக்கு எதிரான விதிமுறை இருக்காங்கிறது பிளாக் அண்ட் ஒயிட்டான கொஸ்டின். குடிசை பகுதியை மாற்றங்கிற திட்டம் புரட்சிகரமான திட்டம், நல்ல திட்டம். ஆனா குடிசை பகுதியை மாத்தும் போது மறைமுகமா அங்கிருந்து வரக்கூடிய முக்காவாசி பேர் எஸ்சி எஸ்டியா இருக்காங்க. ஏன்? ஏன்னா சாதியும் வர்க்கமும் பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால நீங்க எல்லாரும் எப்படியோ ஒதுக்கி ஒதுக்கி தள்ளுறீங்க.
ஸோ இன்னைக்கு எப்படி இங்கே முத்திரை குத்தப்படுது அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட வருமானத்துக்கு கீழே இந்த குறிப்பிட்ட லொக்காலிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே சாதிக்காரங்க அப்படின்றது. வியாசர்பாடியில் பிவி காலனின்னு இடம் இருக்குது. அந்த காலனியில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்புவீங்களான்னு தெரில, எல்லா தலைவரோட சிலைகளும் அங்கே இருக்குது. எதுவுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் கிரில் போடாத தலைவரோட சிலை இருக்குது.
தெளிவா சொல்லுங்க, எந்த ஜாதிக்கார் சிலைன்னு சொல்லுங்க.
இல்ல, அவர் சொல்றது
நானும் அந்த ஏரியா தான்.
சொல்லுங்க, யாரோட தலைவரோட இதெல்லாம் சிலைகள்லாம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, நீங்க வெளிப்படையா சொல்லுங்க.
யாரோட இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க தான் சொல்றீங்க, ஒரு பூடகமா ஒரு வெடிகுண்டு மாதிரி உள்ள வைக்கிறீங்க, வெளிப்படையா சொல்லுங்க. நான் அந்த ஏரியாக்காரன் தான்.
நான் பூடகமாக சொல்லுவேன், நேரடியாக சொல்கிறேன். எல்லா தலைவர் என்ன பேர் சொல்லணும்?
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. யார் சிலை அங்க உள்ள இருக்குன்றதை நீங்க வித்தியாசமா என்ன சிலை?
எல்லா தலைவரோட சிலைவும் தான் சொல்லிட்டேன். இல்லை, அது காமராஜர் சிலையாக இருக்கலாம், தேவர் சிலையாக இருக்கலாம், அம்பேத்கர் சிலையாக இருக்கலாம், எல்லாரோட சிலையுமே இருக்கு.
அம்பேத்கர் சிலை அது உள்ள இல்ல
இவங்க 3 பேரும் சாதிய தலைவரா?
இருக்கு. கேஜிங் இல்லாமல், நீங்கள் டவுன்ஸில் பார்க்குற கேஜிங் இல்லாமல் இங்கே சிலைகள் இருக்கு.
அந்த ஏரியா. நான் அந்த ஏரியா பிவி காலனி, சர்மா நகர், வியாசர்பாடியை சேர்ந்தவன், சென்னையின் பூர்வீக குடி நான்.
நானும் அந்த ஏரியா தான் சார். அதாவது நீங்கள் சொல்கிற சேரின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த சேரியில் ஒரு கம்யூனிட்டின்றது இல்லை சார். கிட்டத்தட்ட 4-5 சாதிக்கு மேலே தான் இருக்குது. இப்போ இன்னைக்கு இவ்வளோ பிஸ்னஸ், இன்னைக்கு இவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்த பிஸ்னஸ் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி எஸ்டிடி பூத் நடத்தவங்களோ இல்லை வேறு வேறு தொழில் இருக்கலாம். நலிஞ்சு போனவங்க, கணவரை திடீர்னு இழந்தவங்க எல்லாரும் அடைக்கலம் ஆகிறது அங்கே தான் ஆகியிருக்காங்க. அது இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் கம்யூனிட்டி எல்லா இடத்துலையும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அவர் தலித் எதிர் பேசல, அவர் ஒன்று சொல்ல வர்றாரு, அது என்னன்னு கேட்டு முடியும். நகரம் என்ன செய்கிறதுன்னு சொல்ல வர்றாரு அவரு.
நகரத்தில் இங்கே மேக்ஸிமம் நடக்கிறது என்னென்னா, சோஷியல் இன்இக்வாலிட்டியை தாண்டி இன்கம் இன்இக்வாலிட்டி இங்கே மாறிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே ரொம்ப காலமாக இங்கே இருக்கிற நேட்டிவ்ஸ், அது இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் எல்லா கம்யூனிட்டியும், இங்கே ரியல் எஸ்டேட் பூம் நடக்கும்போது எல்லாருக்குமே அதில் பங்கீடுகள் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ புதுசாக இங்கே வர ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, அதாவது இந்த வட தமிழ்நாட்டோட வேறு வேறு அவுட்ஸ்கட்ஸ்லேருந்து சமீபத்தில் செட்டில் ஆனாங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் இம்மீடியட்டான ஒரு பாவர்ட்டி ட்ராப்பில் இன்றைக்கி நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. இங்கே ட்ரெடிஷ்னலாக இங்கே இருந்த சென்னை சார்ந்த பூர்வீக குடிகளாக யார் இருக்கிறாங்களோ அவங்க மேக்ஸிமம் வந்து அவங்களோட ஃபேமிலிஸ் வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகுது. நான் 2-3 ஜென்ரேஷனில் வந்து நிறைய குழந்தைகள் மாறி இருக்கிறாங்க. நான் பார்த்த வியாசர்பாடியிலேயே அவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடந்திருக்கு. பிளாங்கெட்டாக வந்து ஒரு அடி அடிக்கிறது இருக்குல்ல, இங்கே வந்து கேஸ்ட் இப்படி தான் இருக்குது, இந்த குறிப்பிட்ட டிராஃப்ட் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு அடிக்கிற அடி இருக்குல்ல, இதை நீங்கள் என்ன இடத்துக்கு கொண்டு போய் நிற்கும் அப்படின்னா
ஓகே ஓகே, அதை ஏத்துக்கலாம். நகரம் எந்த இடத்துல எல்லாம் தன் ஜாதிங்கிற கோர முகத்தை காட்டுது, எப்படிலாம் அவமானப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
நானும் இங்கே டாப் காலேஜ் கிறிஸ்டியன் காலேஜில் தான் படித்தேன். என்னன்னா எலெக்ஷன் நிற்காம சொல்கிறாங்க, நீ இந்த ஜாதியை சேர்ந்தவ, ஸோ உனக்கு வந்து சப்போர்ட் இருக்காது. எனக்கு அது கேட்கும் போது என்ன இந்த காலேஜில் இப்படி பார்க்குறாங்களா, மேனேஜ்மெண்ட்ல இப்படி இருப்பாங்களான்றது ஒரு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இல்லை சார், நான் எலெக்ஷனில் நிற்கலை.
கடைசி தேர்தல் நீங்களா இல்லையா?
எப்படி சொல்கிறது, அந்த கேஸ்ட்டை பற்றி சொன்னோன்னே எனக்கு நான் ரொம்ப உடஞ்சிட்டேன் அந்த டைமில். நம்ம ஒரு ஜேர்னலிசம் படிக்கிறோம், அதுவும் இந்த காலேஜில் படிக்கிறோம், என்னடா இது கேஸ்ட் பற்றிலாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட பேசுறதை நிறுத்திக்கிட்டாங்க. இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். நான் வந்து ஃப்ரீயாக டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன் சார். வீட்டில் காலேஜ் படிக்க டைமில் ஒரு 5 பசங்க வந்துட்டு இருந்தாங்க. சரி, ஒரு நானும் அதுக்காக ஒரு பரவாயில்ல இந்த பசங்களை நம்ம படிக்க வைக்கணும், ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, ஒரு 2 நாளுக்கு அப்புறம் வரல. எங்கள் அம்மா கிட்ட கேட்கும் போது ஏன் அந்த பசங்க வரல அப்படின்னு கேட்டால், இல்லை அவங்க வந்து நம்ம கிட்ட படிக்கக்கூடாதான், அவங்க அப்பா வந்து உன்கிட்ட படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த இடத்துல கேஸ்ட் அப்படின்னு ஒரு இது விஷயம் இருக்கு.
இங்கே வந்து கட்டடங்கள், ரோடு, பார்க்கு, நீங்கள் வேலை பார்க்குற இடங்கள் மாறி இருக்க ஒழிய அடுத்த வீட்டுக்காரருடைய சாதி தெரியாமல் உங்களால் கடைசி வரைக்கும் இருக்க முடியுமா? ரொம்ப சிம்பிளாக இதை கேட்போமே, இவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். எத்தனை அடுத்த வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுடைய சாதியை கேட்டோ இல்லை கேட்காம அவங்களே சொல்லியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்கிறாங்க.
ஜோவியா கேட்ட கேள்வி உங்களை நோக்கி தான் நான் உங்களை எல்லாம் கேட்க விரும்புகிறேன். பக்கத்து வீட்டுக்காரர் ஜாதி தெரியாமல் இருக்கீங்க.
சார், நான் இப்போ எங்கள் ரிலேஷன் வீட்டில் இருக்கேன். எங்கள் ரிலேட்டிவ் நான் இருக்கிற வீட்டில் 3 ஃப்ளோர், 3 ஃப்ளோர்லுமே நாங்கள் இப்போ வரைக்கும் என்ன ஜாதின்னு தெரியாது.
Okay.
To be very honest, எனக்கு இப்போ வரைக்குமே கூட பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய காஸ்ட் தெரியாது. பட் நான் வந்து அதனால என்ன வச்சு பேச முடியாது. பட் நிச்சயமா என் ஒய்ஃப்க்கோ அம்மாக்கோ எல்லாருக்குமே அவங்களுடைய பக்கத்து வீட்டு ஜாதி தெரியும்.
சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜாதி பார்க்கப்படலை அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியில மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு. நான் ரிலேஷன் வீட்டில் தான் தங்கியிருக்கேன், வாடகை வீடு தான். டெய்லி குப்பை அள்ளுற அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து தான் டீ சாப்பிட்டுட்டு போவாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, சிட்டியில ஜாதி பார்க்கப்படலை.
என் தெருவில் குப்பை வல்ல வர்ற ஒரு அம்மா என் வீட்டுக்குள்ளே தான் வந்து காப்பி குடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறது உங்களுடைய மேன்மையாக இருக்கலாம். நீங்கள் வந்து இடம் கொடுத்தீங்களா, தண்ணி கொடுத்தீங்களா, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற சாப்பாடு போட்டீங்களா, பிரச்சனை அப்படி தான் நடத்தணும் சக மனுஷனை. அவங்க சொல்ல வர்றது ஏன் ஒரே ஆள் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கான், நகரம் வந்து எல்லாத்தையும் மாற்றிடணும்னு சொன்னீங்கல்ல, இன்னும் மாத்தலையே, இன்னும் ஒரே ஆள் குப்பை அள்ளுறானே, அது மாதிரி அதுக்கு என்ன இருக்கு பதில்?
அதுக்கு நாலேஜ் ஒண்ணுதான் சார் பதில். நாலேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை மாத்தலாம். பகுத்தறிவு ஒண்ணுதான் அதுக்கான பதில்.